ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Vetri ias academy tenkasi. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு இப்போ TET எக்ஸாமுக்கு ஹால்ஃபர் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு பேப்பர் 1க்கும் ஹால்ஃபர் பண்ணியிருக்காங்க, பேப்பர் 2க்கும் ஹால்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. பேப்பர் 1 அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கல்வி தகுதி எவ்வளோ இருக்கணும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டிடிஎட் முடிச்சிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நம்ம பிஎட் முடிச்சிருக்கோம், ஒரு டிகிரி முடிச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து பேப்பர் 2 எழுதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஆர்ட்ஸ் மேஜர், சயின்ஸ் மேஜர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கக்கூடியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம இன்றைக்கி இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டியூட்டில் TET எக்ஸாமுக்கு தேவையான test batch materials with regular கிளாஸாக அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் 1 டெஸ்ட் பேஜுக்கு உண்டான ஷெட்யூல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 டெஸ்ட் நாங்கள் வந்து இதில் வந்து கொடுத்துருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் இந்த 30 டெஸ்ட்டில் உங்களுக்கு 30 டெஸ்ட் வித் 4500 கொஸ்டின்ஸ் முதல் கொண்டு இருக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் நம்ம இப்போ தான் டெஸ்ட் பேஜ் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா எப்படா இந்த இதை நம்ம சிலபஸ் முடிக்கலாம் அப்படின்னு. கண்டிப்பாக சிலபஸ் முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா 2 மாதத்தில் நீங்கள் வாரத்துக்கு 2 டெஸ்ட் இல்லை 3 டெஸ்ட் 4 டெஸ்ட் எழுதி கூட கண்டிப்பாக டெஸ்ட் பேஜில். ஏன்னா இப்போ நம்ம எல்லாருமே வந்து படிச்சிட்டோம், டெஸ்ட்டு போட்டு பார்த்தா நமக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போமே, அந்த ஒரு மைண்ட் செட் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட எல்லாத்துலேயும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதுக்கு நம்மளுக்கு இந்த டெஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு வந்து யூஸ் ஆகக்கூடியதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதில் வந்து ஒவ்வொரு வாரமே டெஸ்ட் இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த டெஸ்ட்டில் உங்களுக்கு வந்து சிலபஸ் வைஸே நாங்கள் வந்து கொடுத்துருக்கக்கூடியது, அதாவது இங்கே உங்களுக்கு கிளாஸ் வைஸ்லேயே நம்ம வந்து கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதில் சைக்காலஜியும் நாங்கள் வந்து கொடுத்துருக்கக்கூடியதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஒரு 27 டெஸ்ட் உங்களுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 மாடல் எக்ஸாமும் இருக்கக்கூடியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு உண்டான உங்களுக்கு டெஸ்ட் பேஜுக்கு உண்டான ஃபீஸ் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 3500 தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்லைனே நீங்கள் எழுதிக்கலாம், ஆன்லைன்லேயே எழுதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து TET paper 2வாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மேஜராக இருக்கிறீங்க, அதாவது இப்போ வந்து நீங்கள் வந்து சயின்ஸ் மேஜராக இருக்கிறீங்க இல்லை சோசியல் மேஜர் ஆர்ட்ஸ் மேஜராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களுமே கண்டிப்பாக டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதே போல் தான் வாரத்துக்கு ஒரு டெஸ்ட் இல்லை 2 டெஸ்ட்டு வீதங்கள் மொத்தம் உங்களுக்கு ஒரு 30 டெஸ்ட்டு நாங்கள் வந்து வச்சுருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கிளாஸ் வைஸ், ஏன்னா நமக்கு வந்து TET எக்ஸாம்னாலே கிளாஸ் வைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. எல்லா சப்ஜெக்ட்டுமே நாங்கள் கவர் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு சைக்காலஜி முதற்கொண்டு நாங்கள் வந்து டெஸ்ட் பேஜில் வந்து கொடுத்துருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 20 டெஸ்ட்டு. அடுத்து 21 to 25 உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 6 to 12 வரைக்கும் செய்யுள் உரைநடை படிக்கிற மாதிரி இருக்கும். 11th 12th சில புக்ஸ் மட்டும் நம்ம ஒரு ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ் அந்த மாதிரியான புக்ஸ் மட்டும் படிக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா இந்த 5 எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி எழுதணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. இது வந்து உங்களுடைய நீங்கள் படித்ததுக்கு ஏற்றாப்ப எழுதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து உங்களுடைய கன்வீனியன்ட் எப்படி இருக்கும், நீங்கள் அதுக்கு ஏற்றாப்ப இந்த 5 டெஸ்ட் எழுதிட்டு அடுத்து உங்களுக்கு நாங்கள் என்ன கொடுத்துருப்போம் அப்படின்னா 5 விதமான மாடல் டெஸ்ட்டு கொடுத்துருக்கக்கூடியதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டெஸ்ட்லேயும் நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். இதற்கு உண்டான ஃபீஸ் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆஃப்லைனாக இருந்தீங்க இல்லை ஆன்லைனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான TEST BATCH fees எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 3500 ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்தது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மேஜருக்கு உண்டானது பார்த்தோம். இனி நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸ் மேஜருக்கு உண்டானது நம்ம இப்போ பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சயின்ஸ் மேஜர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதே மாதிரி தான் என்னென்ன டெஸ்ட்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டே 1 டே 2 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். ஒரு 30 டெஸ்ட்டு. முதல்ல வந்து மேஜர் நம்ம படிக்க சொல்லியிருப்போம். அதுக்கப்புறமா Tamil, English, psychology, maths, science அப்படின்னு சொல்லி நம்ம எழுதக்கூடியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 150 கொஷின் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் இதில் வந்து 150 கொஷின் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஒரு வாரத்துக்கு நீங்கள் 2 டெஸ்ட்டு இல்லை 3 டெஸ்ட்டு கூட எழுதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய கன்வீனியன்ட் பொறுத்து நீங்கள் எழுதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் 60 நாளில் தான் இருக்குது, முடிச்சிருவீங்களானா கண்டிப்பாக நம்மளால் முடிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நம்மளால் என்ன செய்ய முடியும், வெற்றி அடைய முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இதில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷெடியூல் முடிஞ்சதுக்கப்புறமா இதுலேயும் உங்களுக்கு 21 to 25 வந்து 6th 12th வரைக்கும் செயல் ஒரு நடை, அது போக 11th 12th சில புக்ஸ் மட்டும் சில டாபிக்ஸ் மட்டும் நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் வந்து உங்களுடைய கன்வீனியன்ட் பொறுத்து எழுதுனா எழுதிக்கலாம், இல்லை சாய்ஸில் விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு 5 விதமான மாடல் டெஸ்ட் இருக்கக்கூடியதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உங்களுக்கு சயின்ஸ் மேஜராக இருந்தாலும் டெஸ்ட் பேட்சுக்கு ஃபீஸ் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 3500 ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட இன்ஸ்டியூட்டில் மெட்டீரியல்ஸும் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். TET paper 1, paper 2 இல்லை science major and arts major யாருக்குனாலும் நீங்கள் வந்து MATERIALS வாங்கிக்கலாம். கிளாஸும் நமக்கு வந்து ரெகுலர் கிளாஸ் இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் உங்களுக்கு மொத்தம் எத்தனை டெஸ்ட்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 30 டெஸ்ட் இருக்கக்கூடியதாக இருக்குது. 4500 கொஸ்டின்ஸ் நாங்கள் இதில் வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, கண்டிப்பாக நீங்கள் வந்து TET முடிச்சிருக்கிறீங்க, அதுக்கு உண்டான அதாவது டிடெட் முடிச்சிருக்கிறீங்க, பேப்பர் 1 முடிச்சிருக்கிறீங்க, இல்லை பேப்பர் 2க்கு உண்டான பிஎட் முடிச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த இதில் படிச்சிங்க அப்படின்னா 100% நீங்கள் வெற்றி பெறுவது எங்களுடைய உறுதி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.